Hi friends, welcome to Salo'supdate. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியா கோவில் நோம்பி இன்னைக்கு அங்கே தான் போயிட்டுருக்கோம். வார வாரம் வெள்ளிக்கிழமைனா அந்த கோவிலுக்கு தான் நான் போயிட்டு வருவேன். அதுதான் இந்த மாரியா கோவில். இதுதான் எங்கள் மாரியா கோவில், பார்த்துக்கோங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து வார வாரம் போகும்போதெல்லாம் நான் சாரி வார அந்த வீக்லி அந்த ஒன் டைம் கோவிலுக்கு போகும்போது தான் சாரி கட்டிகிட்டு இருப்பேன். நான் போடுற சாரியும் சாமி போட்டிருக்க சாரியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். ஏதோ ஒரு பார்டர் இல்லைனாச்சும் நான் போட்டுக்கிறதும் இந்த சாமியோட ட்ரெஸ்ஸும் மேட்சிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு போகும்போதே பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருப்பேன். என்றைக்கு இல்லாமல் சாமி இன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியாரும் பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து நேரமாக வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறமேல் தான் வந்தோம். இதில் எங்கள் மாமியார் பொங்கல் இருக்காங்க. இப்போ ரெண்டு மூணு பேர் தான் பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களும் வச்சு முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து ரோட்டு மேலே தான் இருக்கும். குட்டி கோவில் தான். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு இது பெருசாக கட்ட போகிறாங்க. அது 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 எப்படா கட்டி கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில். என்னுடைய குலதெய்வ கோயில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற கோவிலோட எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் என்ன நினச்சாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கலனாலும் எப்பயாச்சும் நான் வேண்டிக்கிறது நடக்கும். ஆனால் நான் வேண்டிக்கிறத மறந்துடுவேன். ஆனால் அது கண்டிப்பாக நடந்துடும். கோவில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பழந்தாங்க தட்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். செம்ம வெயிலுங்க, அதனால நடக்க முடியல. சரி கோவில்னு சொல்லிட்டு செருப்பு தொடாமல் போயிட்டேன். ஆனால் திரும்பி வரும்போது தான் வெயில் பொழந்து கட்டுது.
கோயிலுக்கு போயிட்டு பொங்கல்லாம் வச்சாச்சு. நாங்கள் சா பண்ண நாங்கள் செஞ்சது பார்த்தீங்கன்னா வெறும் உணவு வெள்ளை பொங்கல். ஏன்னா கோழியாக இருக்கிறதுனால எல்லாம் சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மார்னிங் எங்கள் கோயில். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் பண்டிகை. நாங்கள் இங்கே முடிச்சுட்டு உடனே ஈவினிங் அங்கே போயிடுவோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் பண்டிகை இருக்கும். அக்னி கரகம் எல்லாமே, தீச்சட்டி அண்டு அழகு குத்துறது எல்லாமே இங்கே நடக்கும். கோவிலை சுற்றி இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. நாங்கள் முன்னாடியே நேரமாக வந்திருந்தோம்னா ஸ்டார்டிங்லேருந்து அவங்க அங்கேருந்து அக்னி கரகம் கொண்டு வரதுலேருந்து நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் வரதே லே பார்த்துருப்போம். நாங்கள் அங்கேருந்து வரதே வீட்டிலேருந்து வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்தா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்தோம். லேட் ஆனதுனால கோவில் பக்கத்துலேயே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அங்கேருந்து தூரமாக பார்த்துருக்க முடியும். கோவில் கிட்ட கூட கோவிலுக்குள்ளேயே நாங்கள் போய் சாமி கூட கும்பிடல. நாங்கள் போனது லேட் ஆனதுனால அங்கே சுற்றி க்ரௌடாக இருக்கிறனால கோவிலுக்குள்ளே சாமி கூட கும்பிட முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் சுற்றி தூரமாக இருந்து தான் நாங்கள் அந்த அக்னி கரகம் அன்ட்டு அழகு குத்திட்டு போகிறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா அவ்வளோ வேகமாக சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும் போதெல்லாம் அந்த அக்னி கரகம் தலையிலேருந்து உழுகவே இல்லை. எப்படி அது உழுவாமல் சாமி ஆடுறாங்கன்னு எனக்கு இன்னும் புரிய மாட்டிருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காவடிலாம் தூக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மயில் தோகையெல்லாம் வச்சு காவடி தூக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்துச்சு.
நாங்கள் எல்லாமே தூரமாக இருந்து பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்ததுக்கு ஒரு பானிபூரி சொல்ல வந்தால் பானிபூரி வேண்டாம், சரி ஜூஸ் குடிக்கலாம், பசங்களாம் ஜூஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். முப்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்த்தே கிடையாது, ஒன்றுமே இல்லை அதில். ஏன்டா வாங்கணும்னு ஆயிடுச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு ரேட் தெரியாது, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ரேட் தெரியும், அது முப்பது ரூபான்னு. நான் கூட ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். இருபது ரூபா கூட ஹையஸ்ட், ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ப முப்பது ரூபாய். எனக்கு ஒரு பானிபூரி அழகாக வாங்கி சாப்பிட்டு இருந்தால் வயிறு நம்பி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிண்ணிக்கரவு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் சாமியும் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி மூணு டைம் கொண்டு வந்தாங்க. சமரம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் வாங்கி குடிச்சுன்னா அவனால் குடிக்கவும் முடியல, அது அவனுக்கு பிடிக்கவும் இல்லை. என்கிட்டயே கொடுத்துட்டு இருந்தான், பரவாயில்லடா குடிடா அப்படின்னு. ஏன்னா அந்த பழம் வந்து அடியில் கெட்டியாக நின்று போச்சு. அதனால் அவன் எடுத்து திங்கிறது எப்படா எடுத்துங்கிறதுன்னு சொல்லிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு வச்சு வச்சு அழுத்தி அழுத்தி சாப்பிட்டுட்டு இருந்தான். அடுத்தது வந்து பசங்க எல்லாம் அந்த ராட்டினம் தூட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ராட்டினம் தூரி தான் இருக்கும், பெருசாக அந்தளவுக்கு பெருசாலாம் இங்கே வைக்க மாட்டாங்க, எப்பயுமே குட்டி ராட்டினம் தூரி தான் இருக்கும். அதெல்லாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே நின்றுட்டு இருந்தோம் திட்டில், கீழே காட்டுக்குள்ளே இறங்கி அவங்கள கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் ஏற்கனவே நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தாங்க, கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. எப்படா இறங்கி இருக்கிறீங்களா சுற்றிட்டு நம்மளுக்கு கேப் விடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் ஏழு பேர் போனதில் ரெண்டு ரெண்டு பேரான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தூ ராட்டினத்துலேயும் ரெண்டு ரெண்டு பேருன்னு சொல்லி இப்போ பசங்களையும் ஏழு பேர்த்தையும் பிரித்து உட்கார வச்சுட்டாங்க. அதனால் என்னடா அழுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம், பயந்துக்குவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பயப்பட ஜாலியாக என்ஜாய் பண்ணி இன்னொரு ரவுண்ட் கேட்டாங்க. போதும் போதும் இன்னைக்கு நாளைக்கு வரலான்னு சொல்லி எங்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இல்லை டான்ஸ் ஒரு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் எழுதாட்டு இருக்கும், ரெண்டுமே இந்த டைம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த ஒரே நாளோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் போக முடியாத போச்சு, அது வீட்டுக்கு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி நம்ம அங்கேயே வந்து லைட்லாம் லைட் செட்டிங்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அடுத்த நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரப்போ வந்து எல்லாம் கரைச்சி மேலே ஊற்றி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி கலர் பூசிட்டு இருப்போம். அதுதான் இன்னைக்கு வாங்க பார்க்கலாம். இதில் நான் என்ன பிளான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சமர் அப்போ தான் ஸ்கூல்லேருந்து நாலு மணிக்கு விடுற ஸ்கூலில் மூணு மணிக்கே நாங்கள் போய் கூட்டு வந்துட்டோம். லாஸ்ட் டே அதுலேயே நாங்கள் நாலு மணி லாஸ்ட் டே அதுலேயே நாங்கள் நாலு மணிக்கு விடுற ஸ்கூலில் மூணு மணிக்கே நாங்கள் போய் கூட்டு வந்தோம், ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவன் வெளியே போய் எங்கள் அப்பாவை நிற்க சொல்லிவிட்டு நாங்கள் கேஷுவலாக பின்னாடி வர மாதிரி வந்து நான் வந்து கையில் கலர் மாவு பூசி வச்சுட்டேன். அசாம் போய் உங்கள் அப்பா உங்கள் அத்தை மேலே பூசிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். போனால் அப்படியே நின்றுட்டு இருக்கான், டே பூசுறான்னு சொல்லிட்டு பூசிட்டோம். எங்கள் அத்தைக்கு தான் மொத மொதல் பூசணும்.
துரத்தி பூச்சி எங்களை பூத்துதான் பேச்சு இல்ல.
எங்க பிள்ளைங்க எல்லாம் மைக்கிறோம்,
அவ யாரா?
குட்டியோட
சிபி எந்திரிச்சு ஓடணும் சிபி. சிபி எந்திரிச்சு ஓடணும் சிபி, எந்திரிச்சு ஓடணும் சிபி. சிபி ஓடணும் சிபி, அப்படி உட்காந்துட்டே இருக்கக்கூடாது.
வாயிலடா பூசுவாங்க.
எந்திரிச்சு ஓடணும் பூசா போதெல்லாம். அப்படிலாம் உட்காந்துக்கனாங்க எத்தனை ஓடு தெரியும் தெரியுமா? நாங்க ஒண்ணு சும்மாவாடா? நாங்க சும்மாவா?
அப்படியா? அங்க போனீங்க, எல்லாம் போய்க்கிறோம்.
அப்படியே மூஞ்சில போச்சு இல்ல அங்க பாரு அன்னைக்கு.
நாங்க மொத்தம் பூசி விடும்ல. அப்படியே அத்தனை டைம்ல பூசு பூசுதாங்க. கொண்டு போய் மாமன் அவன் மாமன் போய் பூசு பூசு அவமான பூசு. ஆ மேலே நின்னு
நல்லா கையில தேய்ச்சுக்க, கையில தேய்ச்சுக்க.
மூஞ்சி தே
வீட்டை ரெண்டு பேர் வராங்க எங்களுக்கு.
ரெண்டு கையில தேய்ச்சி வைக்கணும்.
அவருக்கு தெரியல, நீ அங்க பைத்தியக்காரிக்கிற தேய்க்க மாட்டேங்கிற.
ஏய் இருக்குதுடா, கன்னத்துல பூசணும், கன்னத்துல பூசணும்.
அப்பா நீ மாமனுக்கு பூசுங்க.
எப்படி?
குடிய பூச்சவங்க மேல அதான்
சமர் உனக்கு பூசுறாங்க நின்னு
டேய் நில்றா நில்றா,
வாங்கிக்க சாமியா, கொஞ்சம் வாங்கிக்கிட்டியா கண்ணத்துல தங்கம்.
நின்னு வீடியோ கொடு.
ஆ, பூசு பூசு எனக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு அவ்வளோ அவ்வளோ கொடுக்காத, ரவுண்டு ரவுண்டு கொடு. இந்தாண்ட தருவு இந்த பிள்ளை பூரா கீழே கொண்டு போயிட்டு பிள்ளை.
இந்தாண்டா இந்தாண்டா.
தாத்தா போய் பூசலாம்.
பூஜை அப்படா, அவங்களே அப்படா.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் ஒரே
ஆ
காதுக்குள்ள போயிடுச்சு.
மாதிரி பண்ணி எப்படி போச்சு
அவ பூசணும் லட்சணம் அப்படி.
பிள்ளை? காதுக்குள்ளெல்லாம் பாரு போகுது பிள்ளை.
அது ஒண்ணு.
இன்னும் மெயினான ஆளுங்க வந்து இனிமேல் தான் வர போகிறாங்க.
தாத்தா பூசாதீங்க, வா மாமனுக்கு பூச்சு.
அவங்களுக்கு தான் நாங்கள் பெரிய பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஒரு டப்பாவில் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து மஞ்சள், வேப்ப இலை கலர்லாம் போட்டு கலந்து ஒரு தண்ணியை வச்சுருந்து இந்த பெரியநாட்டோட பசங்க வந்து தான் ஊற்றலான்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருந்தோம்.
ஏய் இங்க வாடா தங்கம்.
வரும்போது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மில் வந்துட்டாங்க. அதனால் எங்களால் அவங்க மேலே டேரெக்டாக ஊற்ற முடியாத போச்சு. அதில் உடனே கலர் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே ஊற்றிட்டு விளையாண்டுட்டு இருந்தோம்.
தங்க நீ வந்து அம்மா மண்
ட்ரெஸ் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து மறுபடியும் ஊற்றி விளையாடுங்களா, ஜாலியாக விளையாடுங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். கலர் மாவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி என்கிட்ட கொடுத்துட்டு பக்கெட்டில் அங்கே பக்கெட்லேயே தண்ணி அங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே மொண்டு மொண்டு ஊற்றிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஊத்துறா ஊத்துறா மேல ஊத்துறா மேல.
இந்தாடி சுபி ஸ்ரீ
ஏய், நீ எங்கடா அந்த பக்கம் போற? அவனுக்கு கூப்பிடா. ஆ போச்சுடா.
ஒருத்தர் மேலே ஒருத்தர் பூசிட்டு நான் தான் எல்லாத்துக்குமே கலர் மாவு கொட்டி கொட்டி கொடுத்துட்டு இருந்தேன். என்கிட்ட தான் வாங்கி வாங்கி எல்லாருமே ஓடி ஓடி பூசிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது பெரிய பொண்ணு வந்துட்டா. அவன் மேலே நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூசினேன். கிட்ட வந்தால் அவள் என்கிட்ட கலர் மாவு வந்தா. நான் அவன் மேலேயே கையில் இருந்ததை எல்லாம் ஃபுல்லாக பூசி விட்டுட்டேன். அடுத்து வாங்கி தண்ணியை மட்டும் கொண்டு ஊற்றிக்கிட்டு ஊற்றுறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தையுமே வந்து இருந்துக்கிட்டு ஊற்றிட்டு இருந்தாங்க. அப்படியே ஓடி ஓடி எல்லாம் கலர் மாவு பூசிட்டு விளையாட்டு இருந்தாங்க ஜாலியாக.
பூசக்கூடாதுடா.
ஏய்
அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்டே தான் வந்தா, கலர் மாவு கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கையில் கொட்டி கொடுத்துட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவன் என்
பக்கத்துல உட்கார்ந்து நிக்குது பாரு.
யாருடா யாருடா?
மேலேயே பூசுறதுக்கு பிளான் போட்டு பூசி விட்டுட்டு போயிட்டா கன்னத்துலையே.
பூசு பூசு.
அடுத்து சின்னவ வந்தா, அவள் பூச வந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு என் மேலே பூசாதட்டி நீ போய் வேற எங்கேயா பூசுன்னு சொல்லிட்டு கலர் மாவு கொட்டி கொடுத்துட்டேன்.
கண்ணுல போட்டு போட்டு
எங்கள் அக்கா தம்பி மேலே போய் பூசி விளையாண்டுட்டு இருந்தா.
போடு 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 பூச்சி.
அத்தை தான் அத்தை தான் பூசுறியே.
ஏய் எல்லாரும் சாமி வீட்டுல போறாங்க. வந்துருச்சாப்ல சாமி. ஓடு ஓடு ஓடு, சாந்திக்கிறா சாந்தி.
வந்துருச்சா சாமி?
எங்கம்மா கலர் படி
இப்படிதாம்மா வரத்துக்கு நிறுத்தி வச்சிருந்தாங்க.
மா கலர் படி.
மூலையிலையா?
அது என்ன
இந்தா சர்மிளா சர்மிளா
மூலையில இருந்தா இதெல்லாம் தூக்கிட்டு தான்
பெரிய மாமா போடக்கூடாது, அத்தை மேல போடு.
ஆ
ஏய் ஏய் யார் ராட்டியா?
என்னது
சமரு வா. அம்மா கலர் படி.
நின்னுட்டு பாத்து. ஏய், தலை மேல ஊத்த கூடாது.
பூச்சி பண்ணிட்டு இருக்குது. ஏய், எங்க மேல ஊத்துவா? உங்க அத்தை பக்கத்துல கொக்கா நின்னுட்டுக்குது பாரு. பூச்சி பூச்சி பட்டார்னு பூச்சி போடணும். அத்தை கொக்கா மாட்டாங்க.
கண்ணுல போட்டு போட்டு. அடா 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 அடாங்க பாரு.
ஏ அத்தை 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 தான் டார்கெட். சிரி சிரி அத்தனே. ஏ அத்தை, உங்க அத்தை தான் அத்தை தான் பூசி கொண்டு ஊத்துங்க. உங்க மாமா மேல மஞ்சள் தண்ணி கொண்டு ஊத்துங்க.
போட விட்டுருங்க.
ஏ சருப்புல மஞ்சள் தண்ணி கொண்டு ஊத்துறீ மாமா மேல.
மூஞ்ச காட்டு. ஏய், இன்னும் இருக்க வேலை என்ன பண்ணிருப்ப? இப்ப மட்டும் வந்துடுறா.
இப்பெல்லாம் ஆள் வரும்போது ஊத்துப்பா ஊத்துப்பா.
எல்லாம் வெளிய வந்து ஊத்துங்க வாங்க.
ஏ போன தான் நவுத்துறா.
சாமி வந்துருச்சு போறாங்க. வந்துருச்சாப்ல சாமி. ஓடு ஓடு ஓடு, சாந்திக்கிறா சாந்தி. பாரு ஆயா. என்னது
அம்மா கலர் படி.
இந்த பேபி வா, போய் தேங்காய் உடச்சிட்டு ஓடி வந்துடலாம்.
ஆ
நான் போய் இந்த பால் கற்பூரம் திருப்பி வாங்கி இருக்கிறேன்.
வா,
ஆ
இந்த பிள்ளை கண்ணெல்லாம் போட்டுட்டாங்க அந்த பிள்ளைக்கு.
ஏன் தொடச்சுட இந்த பெல்ட்
தொடச்சு விட்டாச்சு. சதி சிரியோடது.
கண்ணெல்லாம் போட மாட்டா. என்னடா கையாடா
மாமா கீழ கம்மி.
ம் இதாது
அத்தை பாருங்க. சமர் ஓடி ஓடி பின்னாடி போயிடுறான்.
எங்கடா பாக்கெட் கொடுக்குறா? எங்கடா பாக்கெட் கொடுக்குறா? இது யார் போய் இப்ப பாக்கெட் வாங்கிட்டு வந்தது?
இந்த பிள்ளை தான் கொண்டா திருப்பி கொடு.
நல்லா.
இல்ல இந்தா. அத்தை இங்க பாருங்க, சமர் அடி வாங்கிட்டான்.
கண்ணை
இந்த கலர் வேணாம், இந்த கலர் வேணாம்.
கண்ணை மூ முடிக்க போறெல்லாம் கண்ணை அந்த பிள்ளை கண்ணு கண்ணே தெரியல பாரு.
ஆடா டே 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 டே,
கண்ணே தெரியல பிள்ளை கண்ணெல்லாம் போட்டாங்க.
அங்க பாருடா. டேய், பூத மச்சான பாரு.
ஏப்பி உங்க பிள்ளை மூஞ்சி பாரு. அவனை பூஜை பூஜை விடு.
ரோஸ் கலர் இருக்குங்கடா.
எப்படிமா பல்லு இருக்குதான்ட்டு.
இங்க ஐயே,
கண்ணு கண்ணெல்லாம் மூ முடிக்க கண்ணை பிள்ளைக்கு பாரு. கண்ணெல்லாம் எல்லாம் கண்ணை எரிய வரும்.
ஏன் அந்த மூஞ்சி தொடரா இந்த பெச்சிட்ல.
எனக்கு
அவன் என்னத்திர கேட்டுட்டு இருக்கிறா? ஆறு கூட பூச்சத்து கேட்டுட்டு இருக்கிறா. அவங்க ஆத்த முதல்ல இருந்து மாமா பாரு பாரு, ஒரே பக்கம் போச்சுறா பாரு. துணி வீணா போச்சுறா.
கண்ணே புடி, இந்த
ஏ பையா, இல்ல தலையில அப்புறம் போச்சு, கண்ணில் கண்ணில் விழுந்துட்டு போயிருப்போதே.
ஆமா போங்க, தண்ணி ஊத்தாதீங்க.
யாரு இது பண்ணாலும் ஓடி போயிடுவேன். ஓடி ஓடி போய் மண்ணு நீர் மாதிரி இது மாமாக்கு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, சளி கண்டுபிடிச்சு காவியா.
ஏடா கீழே போட்டு வளைக்கிற? அவங்க எடுத்தா அவங்களாம் பூச்சி விடலாம்.
அட தேங்காய் தண்ணியே திறந்து விட்டாங்க.
அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஏன்னா இப்போ சாமி ஊருக்குள்ளே வரப்போகுது. அதனால் க தேங்காய் பழம் அண்டு கடல சக்கரைலாம் கொண்டு போயிட்டுருக்கோம் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக. எல்லாருமே ரெடி ஆகி போயிட்டோம். இந்த சாமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்க, அக்னிகரெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த சாமி எங்கள் ஊருக்குள்ளே வரும். அதனால் எல்லாருமே ஒரே இடத்துல நின்று தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு அக்னி நான் கடல சக்கரை எல்லாருமே கொடு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ பொங்கல் வச்ச மாரியா கோவில். எல்லோரும் இங்கே இருக்க ஒரு பத்து வீடுங்க சேர்ந்து இங்கே இருப்பாங்க. எல்லோரும் ஒட்டுக்கா பழதாங்க எல்லாம் உடச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நான் பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்துட்டேன். குளிக்கலாம் இல்லைங்க, ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நாங்கள் விளையாண்டுட்டு இருக்கும் போதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாமி வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஃபேஸ் மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் தேங்காய் பழம்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெடி செட் போயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே சாமி தான் வரப்போகுது. அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இதில் எவ்வளோ பேர் அந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி ஈரத்தோடு போயிட்டுருக்காங்க, எல்லாம் மஞ்சள் தண்ணிலாம் பூசிக்கிட்டு. இப்போ வந்து மேலதாளம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. மேலதாளம் வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் சாமி வந்துடும். அதுக்கப்புறம் ஒருத்தருங்க பார்த்தி ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க வரவங்க எல்லாத்துக்குமே. அதனால் நாங்களும் போய் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரசனா ஃப்ளேவர் ஆரஞ்சு ஜூஸ் தான். அது வாங்கி எல்லாமே நாங்கள் ஃபேமிலியாக குடிச்சிட்டு இருந்தோம். வந்து இங்கே எல்லாத்துக்குமே ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. தட்டுறவங்களுக்கும் சரி, இல்லை யார் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து எங்கள் டம்ளர் ஊற்றி வச்சுருவாங்க. நம்ம போய் நம்ம வேணுங்கிறத எடுத்து குடிச்சிக்க வேண்டியதுதான். அதுலேயும் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா குடிச்சு அந்த ஜூஸை குடி அவன் மேல் ஃபுல்லாக ஈரம், ஏன்னா கலர் பூசி நல்லா ஜாலியாக விளையாண்டுருப்பான் மேல் ஃபுல்லாக ஈரம். அந்த ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே நடுங்குறான், கையெல்லாம் நடுங்குது. அந்த அளவுக்கு அவன் விளையாண்டுட்டு ஈரத்தோடயே குடிச்சிட்டு இருக்கான். என்ன காய்ச்சல் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அது எந்த பையன் யாருன்னு தெரியல எனக்கு. அப்படின்னு நடுங்கிட்டு குடிச்சிட்டு இருந்தான். அடுத்தது வந்து சாமி பக்கத்தில் வந்ததுனால நான் அந்த பக்கம் சரி தேங்காய் பழம் சாமி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த ரோட்டு ரோட்டை தாண்டி அந்த சைடை போயிட்டேன் பார்த்துட்டு இருந்தோம். சமரும் வந்து எல்லாம் கலர் பூசிட்டு ஜாலியாக அங்கே விளையாண்டுட்டு வருவாங்க. அவங்க அவங்கள பார்த்துட்டு அவனை ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி டிராக்டரில் பக்க பக்கமாக கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி எவ்வளோ பசங்க தொங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து சாமியை தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. சாமி பக்கமாக வந்ததும் இறங்கினதுமே நாங்கள் எல்லாம் கடல சக்கரை கொடு நான் தேங்காய் பழம்லாம் சாமிகிட்ட கொடுத்துட்டோம். சாமிகிட்ட தேங்காய் பழம் கொடுத்து நம்ம உடச்சி வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நீ திருநீர்லாம் கொடுப்பாங்க. வாங்கிட்டு கடல சக்கரை அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில பேரில் வந்து கை குழந்தைங்களாம் சாமிகிட்ட கொடுத்து வாங்குவாங்க. அது மாதிரி ரெண்டு மூணு பேர்லாம் கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க.
இந்த சாமியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் என்ன நான் வேண்டிக்கிட்டாலுமே எனக்கு நடக்கும். என்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறேன். சமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும் கை குழந்தை. அவன் அடிக்கடி விழுந்துட்டே இருப்பான், அடிபட்டுட்டே இருக்கும். ஒரு டைம் இந்த கோவில் நோம்பிலே தான் வந்து அவன் நடக்க பழகுறான். அப்போ அதுக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்கும்ல, சென்டராக வந்து கேப் இருக்கும்ல, அந்த சைக்கிளை நாங்கள் உட்கார வச்சோம். அப்படியே பல்ட்டி அடித்து அவனுக்கு முட்டியெல்லாம் காயம் ஆயிடுச்சு. அப்போ நான் அழுந்துக்கிட்டே இந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே, என் பையன் இனிமேல் வந்து எங்கேயுமே விழுந்து காயம் ஆகக்கூடாது, அப்படி ஆகாமல் நீ பார்த்துக்கிட்டா என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிற பொங்கல் வந்து உனக்கு தான் சாமி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ வேண்டியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் அவன் வில்லு கிடையாது வைக்கிற மாதிரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டேன். நான் பொங்கல் வைக்க பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமே நான் பொங்கல் வைக்க ஆயிடுச்சு. அந்த ஏழு வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் எந்த கோயிலுக்குமே பொங்கல் வைக்கல. பொங்கல் வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய இடத்துல நடந்துச்சு. ஆனால் நான் வைக்க மாட்டேன், நான் இந்த இந்த கோவில் ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறேன்னு நான் வேண்டியிருக்கேன், அதனால் எங்கேயும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஏழு வருஷமும் நான் தவிர்த்துட்டே தான் வந்துட்டு இருந்தேன்.
அது இல்லாமல்
எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது, அது வேறு விஷயம். அப்புறம் போன வருஷம் தான் வந்துக்கிட்டு இந்த கோவில்லேயே நான் பொங்கல் வச்சேன். அந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் பொங்கல் வைக்க தெரியாது. அங்கே பொங்கல் வைக்கும் போது இருந்துக்கிட்டு எந்த தண்ணிங்க யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க போய் அங்கே தண்ணி வருது, அந்த பைப்பில் இருக்கிற தண்ணியை பிடிச்சிக்கோங்கன்னாங்க. நானும் போய் பிடிச்சிட்டு வந்து பொங்கல் வச்சுட்டேன். ஆனால் எல்லோரும் எனக்கு அப்புறம் வச்ச பொங்கல்லாம் வெந்துடுச்சு, ஏன் பொங்கல் வேகவே இல்லை என்னென்னு பார்த்தா கடைசியாக எங்கள் மாமியார் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நான் வந்து உப்பு தண்ணியை பிடிச்சி நாங்கள் பொங்கல் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரிசி வேகவே இல்லை, எவ்வளோ நேரம் ஆச்சு அந்த பொங்கல், அப்புறமும் வேகலை. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் எடுத்து அதை அப்படியே கரண்டிலேயே வச்சு வச்சு நசுக்கி நசுக்கி நசுக்கியே பாதி வந்து அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு ஒரு வழியாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வேறு கோயிலுக்கு நான் பொங்கல் வைக்கவே ஆரம்பித்தேன். இப்போ எல்லாம் நாங்கள் எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, எல்லா நோம்பியும் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எருதாட்டமாக இருந்துச்சு. ஆனால் எருதாட்டம் கேன்சல் ஆகிடுச்சு. இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும் அங்கே கோவில் இடம். அதனால் ரொம்ப அதிகமாக பாதுகாப்புலாம் பண்ண முடியாதுங்கிறதுனால கேன்சல் பண்ணிட்டாங்க. பழதேங்காய் எல்லாம் உடச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், என்னுடைய வீ எங்களுடைய வீட்டை பாருங்கள், எவ்வளோ கலர் மாவெல்லாம் ஃபுல்லாக கலர் கலர் கலராகவே தான் இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.